Hi everyone, I am Maragatham. நான் வந்து இங்கிலீஷ் மேஜர் பிஜி. இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச பிஜிடிஆர்பியில் வந்து நான் பாஸ் பண்ணி இப்போ சேவையில் வந்து செலக்ட் ஆகிருக்குப்பா. நான் எங்கே படித்தேன்னா ஃப்யூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர் சேலமில் தான் படித்தேன். எப்படி படித்தேன்னா, நோட்டிஃபிகேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடியே இயர்லியராகவே 1 இயர் முன்னாடியே நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம். அந்த இதில் வந்து ரொம்ப கண்டினியூவாக ரெகுலராக கிளாஸ் வந்து சாட்டர்டே சண்டே கிளாஸை ஸ்கிப் பண்ணாமல் ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்ணோம். அதே மாதிரி அவங்களும் ரொம்ப சூப்பராக சொல்லிக் கொடுத்தாங்க, நல்லா கைட் பண்ணாங்க. எல்லா ஸ்டாஃப்ஸும் நல்லா கைட் பண்ணாங்க. சாரும் நல்லா, துரை சாரும் நல்லா மோட்டிவேட் பண்ணார். ஒவ்வொரு நாளும் அந்த சாட்டர்டே சண்டே கிளாஸ் முடிஞ்சதும் அன்னைக்கு வந்து டெஸ்ட்டு முன்னாடி லாஸ்ட் வீக் நடத்தின டாப்பிக்கோட டெஸ்ட் இருக்கும். நாங்கள் எல்லாம் உட்காந்து அவங்கவுங்க உட்காந்து செல்ஃபாக இண்டிவிஜுவலாக எழுதி அதுக்கான ரிசல்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டு தான் நாங்கள் போவோம். இதுக்காக வந்து ஒரு டெஸ்ட் நோட் வந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க. அதாவது என்ன எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு டெஸ்ட் நோ எங்களை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. டெஸ்ட் நோட்டு இதெல்லாம் வச்சு ரெகுலராக கரெக்ஷன் பண்ணுறது, அடிக்கடி அசைன்மெண்ட் ஒர்க் கொடுக்குறது, இந்த மாதிரி எங்களை வந்து அவங்கள நாம் ஏதோ ஒன்று டாபிக் மறந்துட்டால் கூட அவங்க வந்து ஞாபகமாக வச்சு இந்த டாபிக் இன்னும் நீங்கள் இப்போ எழுதாமல் இருக்கிறீங்க பாரு, இதை எழுதுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி அவங்கள எங்களை விட அவங்க தான் இந்த டாப்பிக்கில் ரொம்ப இதை ஒவ்வொரு யூனிட்லேயும் டாப்பிக்லேயும் அவங்க தான் வந்து நல்லா கேர் பண்ணி இருந்தாங்க. அது எங்களை அவங்கள நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறனால நாங்கள் எங்களால் என்ன முடிஞ்சுன்னா நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே எல்லா யூனிட் டாபிக் எல்லாத்தையுமே நாங்கள் கவர் பண்ணிட்டோம். மேஜரில் எல்லாமே நாங்கள் கவர் பண்ணிட்டோம். இது வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆனாலுமே நோட்டிஃபிகேஷன் முன்னாடி நாங்கள் எல்லாமே அவங்க கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் அவங்கள ஃபாலோ பண்ணி நாங்களும் கவர் பண்ணிட்டோம். நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா சைக்காலஜி படித்தோம். சைக்காலஜிக்கும் தமிழ் படிக்கிறதுக்கும் டைம் இருந்தது அந்த டைமில். ப்ளஸ் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் மேஜரையும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் இருந்துச்சு. அதனால தான் இல்லை மற்றவங்க மாதிரி நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு சென்டரை தேடணும், ஒரு கிளாஸ் வந்து படிக்க ஆரம்பிக்கணும்னு உக்காந்துருந்தோம்னா மேஜரையும் படிச்சிருக்க முடியாது, சைக்காலஜியும் படிச்சிருக்க முடியாது. ப்ளஸ் தமிழ் வேறு இப்போ கொண்டு வந்துட்டாங்க, தமிழையும் டச்சே பண்ணியிருக்க முடியாது. இப்போ நாங்கள் முன்னாடி அட்வான்ஸ்டாக ஜாயின் பண்ணங்காட்டியும் தான் இப்போ வந்து ஓரளவுக்கு சிலபஸ் நாங்கள் ஆல்ரெடி முடிச்சங்காட்டியும் தான் நாங்கள் சைக்காலஜி படிக்கிறதுக்கும் தமிழ் படிக்கிறதுக்கும் டைம் இருந்துச்சு. இதெல்லாம் எங்களை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு வந்து ரொம்ப நான் thanks பண்ணிக்கிறேன் ஃப்யூச்சர் விஷன் ஸ்டடி சென்டருக்கு, சாருக்கும். எல்லா இது அதில் இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டி எல்லாருமே நல்லா கைட் பண்ணாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க, நல்லா டீச் பண்ணாங்க. ஸ்டோரி ஒரு கதையை எப்படி சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி கூட நல்லா க்ரியேட்டிவாக நல்லா அழகாக சொல்லுவாங்க. பப்ளிகேஷன் டீட்டெயில் எல்லாமே சொல்லி ஒவ்வொன்றையும் இப்படி படிக்கணும், இப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. கிளாஸ் முடிவில் மேமும் வந்து சொல்லுவாங்க, சண்முகப்பிரியா மேமும் இப்படி படிங்க, இந்த டாபிக் நாவல் எடுத்து படிங்க, ஒரிஜினல் டெக்ஸ்ட்டு ட்ராமாலாம் எடுத்து நல்லா பண்ணுங்க, இதை ஒவ்வொரு லைன் பை லைன் படிங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் எல்லாமே ஷேக்ஸ்பியர் ட்ராமா பொறுத்த வரைக்கும் எல்லாமே லைன் பை லைன் நாங்கள் படித்து வச்சுருந்தோம். அந்த யூனிட் ஃபுல்லாகவே ஒரிஜினல் டெக்ஸ்ட்டே நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோம். அதனால எங்களுக்கு அது எல்லாமே ரொம்ப ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஏன்னா எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே நாங்கள் ஒரிஜினல் டெக்ஸ்ட் எல்லாமே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ரிவிஷன் மட்டும்தான் நாங்கள் பண்ணணும். இது எல்லாம் ரொம்ப கை கொடுத்துச்சு. எனக்கு இந்த தடவை கிடச்சது சிவி வரைக்கும் செலக்ட் ஆனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ்லேயும் செலக்ட் ஆகிடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதலாக இருக்குது. ரொம்ப நன்றிப்பா. Thank you.